அன்பான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த சகோதர சகோதரிகள் நண்பர்கள்னு எப்பயுமே நான் சொல்லுவேன். அதில் நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் இந்த தடவை. எப்படி தெரியுமா? ஏன்னா சகோதர சகோதரிகளே, தங்கச்சி இதை செய்யாத அப்படின்னா கேட்க மாட்டீங்க, அண்ணனை கோவமாக பார்ப்பீங்க. தம்பி செய்யாதப்பா அப்படின்னா அண்ணனை கண்டிப்பாக கோவமாக பார்ப்பீங்க. அதே ஃப்ரெண்டா, தோழா தோழி செய்யாதப்பா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லி தொலைச்சிட்ட, அதுக்காகயாவது நான் செய்யாமல் இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் உண்டு இல்லையா? அதனால ஒரு நண்பனாக உங்களிடத்தில் இப்போ பேசுவோம். ஆமாங்க, நண்பனுக்கு என்ன வேலை? அக்கறை தான். ஒரு ஃப்ரெண்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தானே அக்கறை, அதானே ஃப்ரெண்ட்ஷிப்பு. அப்போ துளாராசியில பிறந்திருக்கீங்க, ஏற்கனவே எந்த பேச்சும் கேட்க மாட்டீங்க, யார் சொல்றதையும் கேட்க மாட்டீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் முடிவு. நாளைக்கு காலையில மதுரை போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்க தான் மதுரை போக போறீங்க. நீங்க நாளைக்கு காலையில சென்னை போகணும்னு முடிவு பண்ணால் நீங்க சென்னை போக போறீங்க. இப்போ என் பேச்சு கேட்டு என்ன மதுரை ப்ரோக்ராம் சென்னை ப்ரோக்ராம்லாம் நிப்பாட்ட போறீங்க? கிடையாது, ஒண்ணுமே இல்லை. இழுப்பச்சட்டியில் எதையாவது ஒன்று கிண்டிக்கிட்டு இருக்கணும்னு முடிவு பண்ணாலும் லேடிஸாக இருக்கீங்க துளாராசியிலன்னா கண்டிப்பாக சொல்றது கேட்காம கைவலியோட அதை கிண்டி வேர்வை வேர்த்து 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 அந்த, அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த சமயக்கட்டில் நிற்க முடியாம அதை நின்று எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து அந்த டைனிங் டேபிளை வச்சு எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு சாப்பிட்ட பிறகு அந்த அந்த இடுப்பு அந்த முகத்தை துடைக்கிறது தான் துளாராசிக்கு பிடிக்கும். இதே நம்ம சொல்கிறோம், வேணாம்ப்பா இன்னைக்கு நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இல்லை வந்து நம்ம இன்னைக்கு இந்த இடத்த குறைச்சிக்கிங்களேன், இவ்வளோ ஹாட்டாக இருக்கே இந்த டெம்பரேச்சரில் அப்படின்னு சொன்னால் கேட்கவா போறீங்க? இருந்தாலும் எவ்வளோ நம்பிக்கையோட நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? வெயிலில் போவாதீங்கன்னு சொல்கிறேன் என் ஃப்ரெண்டை, ஆனால் போகாமல் இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக போவீங்க. ஆனால் இவ்வளோ நம்பிக்கையோட நான் எப்படி பேசுகிறேன்? ஒரு வார்த்தை என் ஃப்ரெண்ட்ஷிப்பில் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்கிற நம்பிக்கை. எஸ், மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை 25 டேஸ் துளாராசியில் பிறந்த என் உள்ளங்கள், என் அன்பு உள்ளங்கள், என் நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களுக்கு ஏற்கனவே உடல் ப்ராப்ளம் நிறைய இருக்கு. சில பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம், சில பேருக்கு கால் வலி ப்ராப்ளம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளமே நிறைய பேருக்கு இருக்கு துளாராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா ஓவர் சிந்தனை. இப்படி இருக்கிற அந்த துளாராசிக்காரவங்க இந்த 25 டேஸ் என் பேச்சு கொஞ்சம் கேளுங்கப்பா. ஏன்னா மருத்துவமனை போறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கெல்லாம் மூளைக்கு மூளை மருத்துவமனைகள் இருக்கு. ஆனா நாம ஏன் போகணும்னு காரணம் இருக்கு இல்லையா? ரொம்ப முக்கியமா ஒன்று சொல்றேன், துளாராசிக்காரர்கள் வேர்வையில் கண்டிப்பாக இந்த 25 நாட்கள் இருக்காதீங்க. கண்டிப்பா கையில ஒரு ஒயிட் கலர்ல ஒரு பூட்டவல் கண்டிப்பா உங்கள்கிட்ட இருக்கணும்.
ஒயிட் கலர் பூட்டவல் யார் வச்சிருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன் துளாராசி அப்படின்னு. அதுல ரொம்ப முக்கியமா ப்ளூ கலர் பூட்டவல் வச்சிங்க ரொம்ப பெஸ்ட். ஒயிட் ப்ளூ ரொம்ப பெஸ்ட், ப்ளூ பெஸ்ட். அந்த பூட்டவல் ஏன் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வேர்வை இருந்தாலும் தொடச்சிக்கணும். ஏன்னா நீங்க உங்களால வந்து நிறைய பிளான் போடுவீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க, ஆனா ஹார்ட் ஒர்க்கும் நிறைய பண்ணுவீங்க. ஆனா ரொம்ப நாள் வெயில்ல அலைஞ்சாலோ இல்லை ரொம்ப இறுக்கமான இடத்துல இருந்தாலோ அதிகமாக ஸ்வெட்டிங்ஸ் வேர்வை வந்தாலோ உங்களால் அதுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா சனி உச்சம் பெற்றிருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சிநாதன். உங்களை சந்தோஷமா 4 பேருக்கு செயல்பட சொன்னா பண்ணுவீங்க, ஹார்டா அவங்களுக்காக செயல்பட சொன்னா செயல்படுவீங்க. ஆனா உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த உடல் நலத்துக்காக தான் இப்ப நான் பேசுறேன். இந்த 25 டேஸ் உங்க உடல் நலம் ரொம்ப முக்கியம். முக்கியமா நிறைய நீராகாரம் சாப்பிடுங்க. நீராகாரம்னா என்ன? இளநீர் சாப்பிடலாம் கண்டிப்பா. இந்த கம்மங்கூழ், கேப்பக்கூழ்னு சொல்லுவாங்க, அந்த கூழ் ஐட்டங்கள் சாப்பிடுங்க. பழைய அமுதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு நீராகாரம் அமுது, அந்த அமுது சாப்பிடுங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா தூள் பண்ணி ஊத்தப்பம் சாப்பிடுங்க. சாயந்தரத்துல ஒரு ஊத்தப்பத்தை போட்டு வீட்டிலேயே சின்ன வெங்காயத்தை தூள் பண்ணி போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு படுங்களேன், உஷ்ணம் அப்படியே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஆமாம், உஷ்ணம் கிளியர் ஆயிடுச்சுன்னா டென்ஷன் இருக்காதுங்க. நம்ம பக்கத்தில் உள்ளதெல்லாம் தப்பு தப்பாக தான் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த பக்கத்தில் உள்ளதுங்களெல்லாம் பார்த்து பார்த்து தானே குழப்பத்துக்கு ஆளாயிடுறோம். நம்ம பேச்சை எதுவுமே கேட்க மாட்டேங்குது. சேவிங்ஸ் பண்ணணும்னா சேவிங்ஸ் பண்ண மாட்டேங்குது, டைமிங்கும் சேவிங்ஸ் பண்ண மாட்டேங்குது, மணியும் சேவிங்ஸ் பண்ண மாட்டேங்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு ஊத்தப்பத்தை போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், கார்த்தால எழுந்தோன்னே இதுங்கெல்லாம் என்ன பண்ணாலும் அதில் போய் நாட்டம் வராது. நம்மளை பார்த்து போங்கிற எண்ணம் வந்துடும் இல்லையா? என்ன துளாராசிக்காரர்களே? அப்போ ஃபுட் ஐட்டம் இது வந்து என்னென்னா, ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக ஃபுட், அதாவது டயட்டில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதாவது என்ன பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க, ஆனால் காரமான உணவுகள் வேண்டாம். அது மட்டும் இல்லை, நீராகாரங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, துளாராசிக்காரர்கள் சனிக்கிழமையில கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஆண்கள் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இது இல்லாமல் ஒன்று சொல்றேன், குருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குருவுடைய மந்திரங்களை காலையில சாயந்தரம் உங்க வீட்டில் யூடியூப்ல போட்டு ஓட விடுங்க. குரு அஷ்டோத்திரம்னு போட்டு ஓட விடுங்க, ஓடிக்கிட்டே இருக்கட்டும். குருவுடைய 108 மந்திரத்தை அப்படியே சொல்றதா நம்ம பாவிக்கும் போது நல்ல அந்த காதலை ஹியரிங் பண்ணும்போது நமக்கு நல்ல குரு அருள் கிடைக்கும். ஒரு வாத்தியார் எப்படி பிளசண்டா சந்தோஷமா இருப்பாரோ அது மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். வாத்தியார்லாம் சந்தோஷமா இருக்காருன்னு கேட்காதீங்க. ஆனா அவர் எப்படி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற டைமிங்ல இருக்காரோ அது மாதிரி நம்ம இருக்க முடியும்.
அதனால நிறைய நன்மைகளை செய்ய வேண்டிய நேரமாக இந்த துளாராசிக்கு இருக்கு. அதனால உடல் நலம் ரொம்ப தேவை. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாசத்துல நிறைய ஃபங்க்ஷன் உங்களுக்கு வரப்போகுது. நிறைய இடத்துல நீங்க வந்து மீட் பண்ண போறீங்க நிறைய பேரை. பெரிய குட் டைம்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வர காலங்கள்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கு. அதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மள உடல் நலங்களை தயார் நிலையில வச்சுக்கணும். ஒரு போரை சந்திக்க போறோம், அதுல புனித போர், அதுல தயார் நிலையில உடல்நலம் இருந்தால் நம்ம வெற்றி பெற முடியும். ஒரு மணாலி, குளுமணாலி போறோங்க, உடம்பு சிக்கா இருக்கிற ஆள் குளுமணாலி போனா சந்தோஷம் கிடைக்குமா? புரியுதா? உடம்பு சிக்கில்லாம போகணும். டெம்பரேச்சரை நம்ம ஏத்துக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கணும்ல. அப்ப வீட்டில இருந்து இதை ஆரம்பிப்போம். இந்த 25 நாட்கள் மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை மிக மிக கவனமாக துளாராசி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செழிப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். நீராகாரம் எடுத்துங்க, நீர்மோர் அருந்துங்க, நிறைய பேருக்கு நீர்மோர் அன்னதானம் பண்ணுங்க. வீட்டை சுத்தி எப்ப பார்த்தாலும் தண்ணி தெளிச்சு வைங்க. மஞ்சள் பொடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பொடியை உங்க குளியல்ல கொஞ்சோண்டு கலந்து அந்த மஞ்சள் பொடியை குளிங்க. மஞ்சள் பொடியை கொஞ்சோண்டு கலந்துக்கணும், ரொம்ப கலந்துடாதீங்க. ஒயிட் ட்ரெஸ் போட்டிங்கன்னா போயிடும், ரொம்ப கஷ்டம். அதனால போட்டு குளிங்க. அதுக்கு பிறகு சோப்பு போட்டு குளிங்க, அப்புறமா கிளியர் ஆகிடும். நிச்சயமாக சொல்கிறேங்க, குளிர்ந்த எண்ணம் கொண்ட உங்களுக்கு நிச்சயமாக சூழ்நிலைகள் குளிர வைக்க கூடிய அற்புதமான நேரம் இது. இந்த நேரத்தில் கவனமாக இருந்தே தீரணும், அலர்ட்டாக இருந்தே தீரணும். உங்கள் உடல்நலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எனர்ஜி போய் ஒரு வேலையை செய்ய வேண்டாம், ஆபத்தை விலை கொடுத்து வாங்க வேண்டாம். வாழ்த்துக்கள் என் நண்பர்களே, நல்லதே. அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.